மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு, வெடித்து போதல். ஆயத்து ஒன்று முதல் பத்தொன்பது வரை. வானம் பிளந்து விடும்போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்போது, கடல்கள் அகற்றப்படும் போது, மயானங்கள் திறக்கப்படும் போது, ஒவ்வொரு மனதும் அது எதை முற்படுத்தி வைத்தது, எதை பின்னே விட்டுச் சென்றது என்பதை அறிந்து கொள்ளும். மனிதனே, கொடையாளியான சங்கை மிக்க உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை மறுட்டிவிட்டது எது? அவன்தான் உன்னை படைத்து உன்னை ஒழுங்காக்கி உன்னை செவ்வையாக்கினான். எந்த அமைப்பில் அவன் விரும்பினானோ பொருத்தினான். இவ்வாறு இருந்தும் நீங்கள் காலத்தை பொய்ப்பிக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் இருக்கின்றனர், கண்ணியமிக்க பதிவாளர்கள். நீங்கள் செய்து வருவதை அவர்கள் அறிகின்றார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் நயீம் என்னும் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இன்னும் நிச்சயமாக தீமை செய்தவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் அதில் பிரவேசிப்பார்கள். மேலும் அவர்கள் அதிலிருந்து மறைந்துவிட மாட்டார்கள். நியாய தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? பின்னும் தீர்ப்பு நாள் என்று என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? அந்நாளில் ஒருவர் மற்றவருக்கு எதுவும் செய்ய சக்தி பெற மாட்டார். அன்று அதிகாரம் முழுவதும் அல்லாவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.